இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தந்திருக்கிற இந்த நல்ல நாளுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹலோ பைபிள் டிவிக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசும்படி நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே தருகிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக, கிருபை தயவுகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தையின் மூலம் நீர் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலே யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். இந்த வசனத்தினுடைய இந்த யோசுவாவின் புஸ்தகத்தின் ஆரம்பத்திலே நம்ம பார்க்கும்போது அங்க இந்த யோசுவாவை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், யோசுவா நூனின் குமாரனாகிய யோசுவா அவன் யார் என்று சொல்லி பார்த்தா, கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான யோசுவாவை நோக்கி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த யோசுவா மோசேயினுடைய ஊழியக்காரன், பணிவிடைக்காரன் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ மோசேக்கு பிறகு ஆண்டவராலே முன்குறிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தலைவனாக இந்த யோசுவா இருக்கிறார். இந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்கின்ற ஒரு காரியம்தான், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் எப்படி மோசேயோடு கூட இருந்தேனோ அதே போலவே உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த யோசுவாவினுடைய பொறுப்பு என்ன? மோசேயை ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார் கானான் தேசத்திற்கு. ஆனா இந்த யோசுவா மோசே கூடவே இருந்தார். அப்ப யோசுவா மோசேக்கு பிறகு யோசுவாவினுடைய தலைமையிலே ஜனங்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். இப்ப யோசுவாவுக்கு ஆண்டவர் கொடுத்த பொறுப்பு என்ன என்று சொன்னா, இந்த ஜனங்களை கானான் தேசத்திற்குள்ளாக நடத்தி கொண்டு போய் அவர்களுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுக்கின்ற ஒரு பெரிய பொறுப்பை ஆண்டவர் யோசுவாவுக்கு கொடுத்திருந்தார். அப்போ இந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம்தான், நீ போகிற எந்த இடமாக இருந்தாலும், எந்த தேசமாக இருந்தாலும், எதற்குள் நீ போனாலும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் எப்படி இதுவரைக்கும் மோசே கூட இருந்து என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், எங்க போக வேண்டும், போகக்கூடாது என்றெல்லாம் உணர்த்தி நடத்தினேனோ அதை போலவே உன்னோடும் கூட இருந்து நான் நடத்துவேன் என்று யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். அப்ப ஆண்டவர் நம்மை விட்டு விலக, அவர் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். நம்ம மத்தேயுல வாசிக்கும் போது அங்க வாசிக்க முடியும், 28ஆம் அதிகாரத்திலே கடைசி வசனத்தை வாசித்தால், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்திலே எந்த மனுஷனும் நம்மோடு கூட எப்பொழுதுமே இருப்பார்கள் என்று நாம் சொல்ல முடியாது, நினைத்து விட முடியாது. ஆனால் உலகத்தின் முடிவு வரைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த பூமியினுடைய கடைசி வரைக்கும், இந்த உலகத்தின் கடைசி வரைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்த போதுமானவர், நம்முடைய தேவைகளை சந்திக்க போதுமானவர். யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்லும் போது சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. அப்போ நமக்கு இந்த வருஷத்துல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் எந்த காரியத்தை சொல்லி இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அது அல்லது முடிவு வரைக்கும் நமக்கு சொன்னவைகளை நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் நம்மை ஆண்டவர் கைவிடாமல் நடத்த வல்லவராக இருக்கிறார். அப்ப யோசுவாவை ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்று நிறைய காரியங்களை யோசுவாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒரு இரண்டு காரியங்களை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன என்று சொன்னா, யோசுவா கூட ஆண்டவர் இருந்து நடத்த வேண்டும் என்றால், அல்லது நம்மோடு கூட இருந்து ஆண்டவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மோடு கூட இருந்து நம்ம இந்த ஆண்டு முழுவதும் நடத்த வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய இரண்டு காரியங்கள் உண்டு. ஒன்று என்ன என்று சொன்னா, யோசுவா 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாய் இரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதி இருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொறுப்பிலே, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு காரியம் எதுவா, வாக்குத்தத்தம் எதுவாக இருந்தாலும் அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால், நம்ம போகிற இடமெல்லாம் காரியம் வாய்க்க வேண்டும் என்றால், நம்ம போகிற இடமெல்லாம் நம்ம புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவர் நம்மோடு இருந்து நமக்கு ஆலோசனை கொடுத்து நடத்த வேண்டும் என்றால், நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி, இதுல எழுதியிருக்கிறவைகளின்படி, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வேதத்திலே நமக்கு சொல்லி இருக்கிற காரியங்களின்படி செய்வதற்கு மாத்திரம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நிறைய காரியங்களை நம்ம செய்வோம், தெரிந்திருக்கலாம். ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்வதற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கூட இருந்து நடத்த வேண்டும் என்றால் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்திலே நம்ம வாசிக்கும் போது அநேகர் அவர் சொன்னபடி செய்தார்கள். ரூத்தை குறித்து வாசிக்கும் போது ரூத்தின் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறோம், என்னை நீ வேண்டிக் கொண்ட படியெல்லாம் உனக்கு செய்வேன் என்று. ஏன் என்றா அவள் எப்படி இருந்தாள் என்றால் அவர் நீ சொன்னபடியெல்லாம் செய்வேன் என்று தன் மாமியின் இடத்துல சொல்கிறதை பார்க்கிறோம். இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு யோவான் 2ல வாசிக்கும் போது அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னதை செய்ததுனால தண்ணீர் அங்க திராட்சை ரசமாக மாறினது. ஆகவே நாமும் கூட இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ, வேதம் நமக்கு எதை போதிக்கிறதோ, எதை கற்றுக் கொடுக்கிறதோ, நம்ம எப்படி வழி நடத்துகிறதோ அதன்படி நாம் நடக்கும்போது நம்ம புத்திமானாய் நடந்து கொள்வோம், நம்முடைய வழிகளும் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் இந்த வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு இடரல் இல்லை, வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இந்த வேதம் நம்முடைய பாதைக்கு தீபமும் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. அப்போ வேதம் நம்மை கண்டித்து உணர்த்துகிறது. இதனால நமது அடியன் எச்சரிக்கப்படுகிறேன் என்றெல்லாம் வேதத்தை குறித்து சொல்லப்படுகிறது. நம்மை கண்டித்து உணர்த்தும், நம்மை எச்சரிக்கும், நம்மை வழி நடத்துகிறதாக இருக்கிறது. நம்மை இடறி விழுந்து விடாமல் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறதாகவும் வேதம் இருக்கிறபடினால் இதில் மாத்திர செய்வதற்கு, இதன்படி செய்வதற்கு நாம் கவனமா இருக்கும்போது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். அதே மாதிரி யோசுவா 24ஆம் அதிகாரம் 15வது வசனத்தின் கடைசி பகுதியில வாசிக்கும் போது, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வருஷத்துல நம்ம செய்ய வேண்டிய காரியத்துல மிகவும் முக்கியமான ஒன்று, நாம் யாரை சேவிக்க வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது நம்ம ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்பதற்கு நாம் கவனமா இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம், நம்ம எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் அது சரியானதாக இருக்க வேண்டும். சில நேரங்களில பல தீர்மானங்களை கடந்த நாட்களில வருடங்களில நம்ம எடுத்திருக்கலாம். அந்த தீர்மானங்களை எல்லாம் நம்ம அதை நிறைவேற்றினோமா, அது நிறைவேறினதா, அதன்படி நடந்தோமா, அவைகள் செய்யப்பட்டதா, அல்லது நாம் அதை முயற்சி செய்தோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதன்படி நம்ம செய்திருந்தோம் என்று சொன்னா நிச்சயமாக ஆண்டவர் நம்மை நடத்த வல்லவர். இந்த வசனம் சொல்லுகிறது, ஒரு நல்ல தீர்மானத்தை யோசுவா எடுக்கிறார், நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி. சில நேரங்களிலே நம்ம குடும்பத்துல ஒருவர் மாத்திர சபைக்கு வரலாம், அல்லது அந்த குடும்பத்துல பலர் சபைக்கு வராமல் இருக்கலாம். ஆண்டவரை அறிந்திருந்தும் ஏனோ தானோ என்று வருகிறவர்களாக இருக்கலாம், ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், ஒரு கடமைக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர்களாக இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்துல இன்றைக்கு நாம் நல்ல தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நம்முடைய ஒரு வாரம் கூட தவறாமல் நம்ம ஆலயத்துக்கு செல்ல வேண்டும், குடும்பமாக செல்ல வேண்டும், ஆண்டவரை சேவிக்க வேண்டும், குடும்பமாக நம்ம ஜெபிக்க வேண்டும், வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும் என்று நல்ல தீர்மானங்களை நாம் எடுக்கும் போது ஆண்டவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மோடு இருந்து நம்மை நடத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். அப்பொழுது நாம் புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும். நம்முடைய காரியங்களும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவா. ஆகவே இந்த நாளில யோசுவாவோடு கூட இருந்தவர் எப்படி மோசே கூட இருந்து யோசுவாவை நடத்தினாரோ அதே போல நம்மோடு இருந்து நடத்துவா. யோசுவாவோடு கூட ஆண்டவர் இருந்ததை எப்படி உறுதிப்படுத்தினார்? நம்ம வேதத்துல யோசுவா 3ஆம் அதிகாரம் அதற்கு பிறகுலாம் நம்ம வாசிக்கும் போது இந்த யோசுவா கூட இன்று நான் உன்னோடு கூட இருக்கிறதை இந்த ஜனங்களுடைய கண்கள் காணும்படி அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே போல ஆண்டவர் யோசுவாவை ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். யோசுவா சொன்னதுபடி ஜனங்கள் நடந்தார்கள். யோசுவா எப்படி மோசேக்கு பயந்திருந்தாங்களோ அதே மாதிரி யோசுவாவுக்கு அவங்க சப்போர்ட்டா இருந்தாங்க, பயந்திருந்தாங்க. யோசுவா சொன்னபடியெல்லாம் அந்த ஜனங்கள் செய்கிறதை பார்க்கிறோம். யோசுவாக்கு முன்பாக யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. ஆண்டவர் பல காரியங்களை யோசுவாவை கொண்டு செய்ததை நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னா எவ்வளவு கரை புரண்டு ஓடுகிற யோர்தானாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தடைகள் நமக்கு முன்பாக எதிராக இருந்தாலும் அவைகள் பின்னிட்டு திரும்பும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது, ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். எப்பொழுது நம்ம கூட இருப்பார்? நாம் அவர் சொன்னபடி செய்யும் போது கூட இருப்பார். நல்ல தீர்மானங்களை எடுத்து அதன்படி வாழும்போது ஆண்டவர் நம்மோடு இருந்து நடத்துவார். நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எங்களை தாழ்த்தி உங்க பாதத்திலே தருகிறோம். ஆண்டவரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவுக்கு சொன்னதின்படி நீர் கூட இருந்து நடத்தி யோசுவாவை மேன்மைப்படுத்தினீர். ஆண்டவரே, கூட இருந்து அற்புதங்களை செய்தீரப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்டு கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய வார்த்தையின்படி செய்வதற்கு கவனமாய் இருக்கிறார்களோ, நல்ல தீர்மானங்களை எடுத்து அதன்படி வாழ முயற்சி செய்கிறார்களோ, அப்படிப்பட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்யுங்க, அவர்களை மேன்மைப்படுத்துங்க, நீங்க கூட இருந்து நடத்துங்க. எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. இந்த ஆண்டு முழுவதிலும் கர்த்தர் விலகாமல் கைவிடாமல் கூட இருந்து நடத்தி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you.